ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து தீபாவளி வந்து செலிப்ரேஷன் பயங்கரமாக பண்ணியிருப்போம்.
வணக்கம் நண்பா. வணக்கம் வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வரை
என்னன்னா அந்த செலிப்ரேஷன் வீடியோ வந்து நிறைய பேர் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க ராக்கிங் தமிழா சார்பில். இந்த வாட்டியும் அதே மாதிரி நம்ம வந்து அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து நம்ம நண்பர்களோட சேர்ந்து இன்னைக்கு வந்து இந்த வீடியோ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் ரெண்டு பேரும் தான் பண்ணுவோம். ஆதரவு இதுவரையும் நல்லாவே வந்துச்சு. இந்த வாட்டி நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளும் சேர்ந்து அன்பாக்ஸ் பண்ணுறது புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து யாரும் எங்களுக்கு வந்து ஸ்பான்சரோ இல்லை விளம்பரப்படுத்துறதுக்காக இல்லை, எங்களோட ஓன் அமௌண்ட்டை போட்டு மட்டுமே இந்த வெடியை வாங்கியிருக்கோம். நம்ம நண்பர்கள்ட்ட என்னென்ன கம்பெனி வாங்கியிருக்கோம் வெடி?
ஏன்னா நீங்களும் அழகு கிராக்கர்ஸ் தேனி.
அழகு கிராக்கர்ஸ்.
அது எல்லாம் அந்த யூடியூப் அப்புறம் இன்ஸ்டாகிராம்ல பார்த்து கொஞ்சம் இது பண்ணி அதுல போட்டிருக்கோம். அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
சரி, ஆ
அதனால அந்த பாக்ஸ் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணுங்கண்ணா.
அழகு கிராக்கர்ஸ்.
அதுல என்னென்ன இருக்குன்னு அப்படியே சொல்லி. அழகு கிராக்கர்ஸ் தேனி கிராக்கர்ஸ்ல ஒரு ஆறாயிரத்துக்கு போட்டிருக்கோம், ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் சம்திங்.
ஆ
இதுல வந்து தேவா கிராக்கர்ஸ்ல பதினெட்டாயிரம் சம்திங்.
பதினெட்டாயிரம் சம்திங், மொத்தம் இருபத்தி நாலாயிரம் ரூபாயடா.
மொத்தம் இருபத்தி நாலு, டெலிவரி சார்ஜ் எல்லாத்தையும் சேர்த்து இருபத்தி அஞ்சு.
ஏய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வெடிய போட்டிருக்கோம்டா.
லைஃப் டைம்லயே ஹையஸ்ட் பட்ஜெட் தீபாவளி இதுதான்.
டேய் வெறித்தனமான தீபாவளி இருக்க போது அப்ப நம்மளுக்கு.
குகனே ஃபர்ஸ்ட்ல பாரு.
திருப்பு திருப்பு திருப்பு.
தாஜ்மஹால்.
இது மென்ஷன்
ஏ ஏ லவ் லவ்னு சொல்லி தாஜ்மஹாலே வந்துருக்கு பாடுறா உங்களுக்கு.
இன்னொன்னு பாருடா டேய்.
வா, இதான் மெயின், இதுதான் மெயின் தரமான இதுதான் டென் கே.
இதான் டென் கே தரமான ஒண்ணா.
இதுவும் டென் கே, இதுவும் டென் கேடா.
மிஸ் பண்ணிட்டோம்.
யானை வெடி ஒண்ணு, தாஜ்மஹால் ஒண்ணு. இது ஒரு ஆயிரம் வாழா. அது ஆயிரம் வாழா.
ரெண்டாயிரம்
சின்னதா இருக்கும்.
என்னடா இது?
இதுதான் இதுதான் மெயின். நான் புதுசா பார்த்தது காஸ்மிக்னு.
இது என்ன பண்ணுமா? அது
அது என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது. ஒரு வினோதமா இருந்ததுனால வாங்கிட்டேன்.
கார் ரேஸ்ல உள்ள மாதிரி இருக்குடா.
சாட்டை.
எழுநூறு ரூபாண்ணா.
ஒண்ணு எழுநூறு ரூபாயா?
மூணும் சேர்த்து எழுநூறு ரூபா. அது என்ன ஃபங்க்ஷன்னே இது வரைக்கும் எனக்கு தெரியல.
ஏ வயலின்டா.
ஐயோ வயலின்
ஆஹ் கிஷோர் கிஷோர் கேட்டது.
எண்பத்தி நாலு. என்னடா இந்த வீடியோல வந்து இந்த வீடியோ எடுக்க போறாங்கல்ல, ஸ்பான்சர் கொடுக்குறாங்களே, எல்லாரும் நூத்தம்பது இருநூத்தம்பதுன்னு கொண்டு வந்து கொட்டுறாங்க.
ஆஹ்
ஐயாயிரம் ரூபாய்க்கு இத்தினோண்டு தான் இருக்கு.
அண்ணா வே-
பண்ணிருக்க வெடி அப்படின்னா
அப்படிங்கிறியா? அழகு கிராக்கர்ஸ் தேனி வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எங்களுக்கு ஒரு லைக்கை போடுங்க. அழகு கிராக்கர்ஸ் தேனி உங்களுக்காக வெடி எடுத்து போடுறோம். கீழே லிங்க் மக்களுக்கு எல்லாருக்கும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் போடுறோம். இது வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்திருக்கு. நம்ம ஆ அதான் தேவா கிராக்கர்ஸ் சிவகாசியில வந்து நம்ம அடுத்தது பெரிய பாக்ஸை ஓப்பன் பண்ண போறோம். அதுல என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். மொத்தம் அதுல வந்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்கு.
அதுலதான் நிறைய ட்விஸ்டான வெடிகளே இருக்கு.
ஆமா,
கிஷோரே, வீடியோ ஆன் பண்ணு கிஷோரே, இல்லைன்னா கட் பண்ணி விட்டுருவேன்.
ஓப்பன் பண்ணலாமா? வந்துருச்சுடா. ஏய் வெடிடா பயங்கரம்டா. ஏய் பேட்டு கொடுத்துருக்காங்கடா.
ஏய், இருக்கு.
என்னடா இது?
நிறைய ட்விஸ்ட் இருக்குதுல.
கிரிக்கெட் பேட்டு பாலு. என்னடா இது? கத்தி பேட்டு விதவிதமா ஆர்டர் போட்டிருக்காங்க. R C B Chennai Super King
ஏன் இப்படி பண்றீங்க?
இது வந்து பூத்திரிடா.
two three two three box எல்லாமே அவுட்டு தான்டா.
அவுட்டு மொத்தம் முப்பத்தி நாலு அவுட்டு வாங்கி வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
பார்த்து அவுட்டு தான். வா ஸ்கை சிட்டி போன வாட்டி வெடிச்சோம்ல அந்த ஸ்கை சிட்டிங்கிறது.
பரவாயில்ல. ஆ.
டேய் என்னடா இவ்வளவு அவுட்டு வாங்கி வச்சிருக்கீங்க?
ஏய் அவுட்டு மேல அவுட்டா இருக்குடா. டேய் ஏத்தர்
இவங்கள்ட்ட வனிதா தான் இல்ல, இல்லைன்னா
வனிதா அவுட் இல்லையடா.
அந்த பிங்க் அவுட்டு தான் இல்ல இவங்கள்ட்ட. இருந்தா அதை வாங்கியிருப்பேன்.
அப்படியா?
அதுக்கு மேல
மோட்டார்ஸ்னு ஒண்ணு இருக்கு.
எல்லாம் அவுட்டாக தான் வாங்கி வச்சிருக்கானுங்க.
வெறும் அவுட்டு தான்.
அதான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது அவுட் இருக்கு.
ஸ்லாட்ஸ் ஏன்னா அமெரிக்கா வெடி படம் போட்டிருக்குடா. டேய் ட்ரம்ப் இது Charlie Chaplin, Royal Charlie Chaplin.
எல்லாமே ஒன்பது ஒன்பது மணி ஒரு நாள்ல முடிச்சிட்டோம்னா இந்த வாட்டி அட்லீஸ்ட் ரெண்டு மணி நேரம்.
எல்லாமே அவுட்டு டைப்பு தான்.
ஏய் வெடி கடையை வைக்கலாம் போலடா. என்னடா இம்மா இருக்கு? கூனி இதை வித்துட்டு இப்ப திரும்பி வேற ஆர்டர் போடுவாடா.
ஏய், ஏய், ஏய். காசு கூட இல்ல, சேம் ரேட் தான் வரும். ஆனா அந்த கலெக்ஷன்ஸ் இருக்காது.
கலெக்ஷன் கிடைக்காது. என்ன ஃபேண்டா வாடாது?
வராது.
ஃபேண்டா கலர்ல இருக்குது.
ஆ, அது வந்து அதான் மொத்தம் எட்டு வெடி வெடிக்கணும் அதுல.
இதுல எட்டு வெடி வெடிக்கு மாமா செவன்னு போட்டிருக்காங்க.
ஆ, ஆமா.
ஓகே சூப்பரா இருக்கு
நீதான் நான் நாட்டிங்க மாதிரி பயங்கரமா இருக்க. ஆ, ஆ, ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நண்பா. மூணாவது பாக்ஸ் நம்ம ஓபன் பண்றோம். எடுத்தோடனே வந்து bus,
bus
hi-fi bus.
Hi-fi bus. ஏன்னா நம்ம பஸ் ரசிகர்கள்ங்கிறதுனால பஸ்.
டிவிகே பஸ்ஸுண்ணே, டிவிகே பஸ்ஸுடா அது.
டிவிகே பஸ்டா டேய், டிவிகே பஸ்.
டிவிகே பஸ்ல டேய் இங்க வர்றா, கலர் கூட வர்றா டிவிகேடா.
சங்க சக்கரம்.
சங்கு சக்கரம்,
ஆ, ஐயப்பனுக்கு சங்க சக்கரம்.
சங்கு சக்கரம் தானே ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அலாவுதீன் அற்புத விளக்கு இருக்குடா இதுல.
அதான் அது ஸ்மோக் வருமா அந்த விளக்குல?
ஓ, விளக்குல ஸ்மோக் வருமாமா
இன்னொரு பேட்டா.
ஏய், ரெண்டு ரெண்டு பேட்டா?
அது?
ரெண்டு பேட்டு.
ரெண்டு பேட்டு. இது என்ன பேட்டு இது?
என்ன அதுல அதுலயும் பால் இல்லையா? அதுல பால் இல்லையா அப்போ?
இதுல பால் இல்லடா,
அச்சச்சோ.
இது சாமுராய்.
பால் இல்ல.
ஆ, அவுட்டு அவுட்டாதான் தூக்குறோம்.
இது அவுட். ரெண்டு இருக்கு உள்ள. Samurai out.
இவனே
கிட்டார்.
ஆ, கிஷோர் கிஷோர் கேட்டது.
எதுக்குடா சூர்யா மாதிரி அடியே கொள்ளுதேன்னு பாட்டு போட போறனா?
ஏய், இல்ல கேட்டா நானும் சிவாவும் சேர்ந்து தான் வீடியோ எடுத்துக்கிறோம் அப்படின்னா பாப்போம் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு.
பீகாக்டா.
பீகாக்குடா.
பீகாக்.
ஆ, படா பீக்காக்கா?
ஆ, பீகாக்கு பீகாக்குன்னு போன வாட்டி அந்த வெடிய இது பண்ணோம்ல.
இந்த வாட்டி பெருசாவே போட்டாச்சு.
இது பூத்திரி
ஓகே, முப்பது சென்டிமீட்டர்.
டிஸ்கோ சவர்.
டிஸ்கோ சவர்.
ஆ, நீங்க கேட்டதுதான்.
அதான் அந்த இதுக்குதான் டிஸ்கோ சவர்.
ஆனா சின்னதா இருக்கு, அதுல ஏதோ பெருசா இருந்துச்சு, இதுல சின்னோண்டு இருக்கு.
ஸ்பின்னரா ஏதோ பம்பர் பம்பரம்.
ஏ, இது அந்த பம்பர மாதிரி சுத்தும்ல அந்த வெடி. சோனா அதான் அதான்.
ஊறுகாய் இது என்னடா மாங்காய் ஊறுகாய் மாதிரி இருக்கு.
அதுதான் அந்த சின்ன வெடி கையில தூக்கி போறதுக்காக வாங்குறேன்.
ஓ, ஒரு வெடி. இது என்ன கையில தூக்கி போடுறதுக்காக? இது
ஆ, சரவணா, அது நூறு வாலா சரம் அது.
நூறு வாழா சரமா?
ஆமா, டிஜிட்டல் சரம் நூறு வாலா.
டிஜிட்டல் சரம் நூறு வாழாவா நண்பா? இது எப்படி வெடிக்குதுன்னு கண்டிப்பா அதை பாக்குறோம்.
கொளுத்தி மேலெல்லாம் போடுவாங்க.
இது கொளுத்தி மேலடா போடுவீங்க, சும்மா இருக்க மாட்டீங்களா நீங்க?
அதுக்குதானே அஞ்சு வாங்குறது.
அடா பாவிகளா, டேய், இந்த மட்டை முருகாம்பாங்களா அதே மாதிரியே இருக்குடா.
ஏய்
நைஸ் நைஸ். அது என்னது?
ஜீரோ பாயிண்ட் டூ
இது ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோக்கு பதிலாக ஜீரோ பாயிண்ட் டூன்னு போட்டாங்கடா.
இது என்ன என்னன்னு தெரியல அது.
சரம் சரம் சரம்டா.
சரம்டா.
தரமா அது?
ஆமா, சரம் மாதிரி தான் இருக்கு.
சரமா பூத்திரியாடா அது.
அஞ்சு அஞ்சு பாக்ஸ் இருக்கா?
ஆமா, அஞ்சு பாக்ஸ் இருக்கு.
ஆ இருக்கு.
ஐயோ, ஏமாத்தி விட்டானுங்க.
ஏண்டா?
கேட்டில ஒரு பண்டில் போடுனே அது.
என்ன பண்டிலு?
சரம் சின்ன பண்டில் ஒண்ணு போட சொன்னல,
ஆமா
ஆமா,
அதுதான் இப்படி போட்டு வச்சிருக்கானுங்க.
இது ஜீரோ பாயிண்ட் ஒன்னு ஜீரோ பாயிண்ட் ஒன்னுன்னு இருக்கு.
இரா இரா சரம் தான் நினைக்கிறேன்டா. இது இப்படி உனக்கு
சரண்
இது டூ பாயிண்ட் ஜீரோன்னு இருக்கு.
இரநூறு வாலா போல.
சரந்தாண்டா அது.
இரநூறு வாலான்னு போட்டேன்.
சரம் தான், சரம் தான்.
சரம் தான்டா.
ஆ, டிஜிட்டல் சரம் மாதிரி இருக்கா இல்ல நார்மல் சரம் மாதிரி இருக்கா?
இதோ
கிட்ட காட்டு.
டிஜிட்டல் தானே இதுவும்?
நான் டிஜிட்டல் டிஜிட்டல் சரம் தான்.
ஆ, கரெக்டா டிஜிட்டல் தானா?
டிஜிட்டல்.
சூப்பர்.
ஏய், மக்கள்லாம் வந்து என்ன டிஜிட்டல் என்ன நார்மல்னு கேட்க போறாங்கடா.
இதான் இரநூறு வாலாமா?
இதான்டா பாக்ஸ் உள்ள வை
நீங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ஒட்டி இருக்கிறதெல்லாம் டிஜிட்டலு. நான்
கட்டி க- சணல்.
ஆனா இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்ம மேல அடிக்காதடா பட படன்னு. பிங்கி என்னமோ போட்டிருக்குடா.
மில்கி மில்கி
மில்கி இல்லடா, பிங்கின்னு போட்டிருக்குடா.
மில்கி மில்கி அவ்வளவுதான். கிஷோர் வந்தாலே அந்த அடியை தான் தேடுவான் பாரு.
எங்க கொடிக்குளம் பேச்சு தெரியாதுன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
ஏய், கொடிக்குளம் பேச்சு என் தங்கச்சி மாறுறா.
தங்கச்சி மாதிரியோ அக்கா மாதிரியோ பேச்சியே தெரியும்ல, ஏழரை மூக்கன் சொன்ன மாதிரி.
கேட்டது விசில் ராக்கெட்.
ஆ
Whistle rocket
K G F.
K G F machine கண்டா. எதுக்குடா இது? கேப்பு துப்பாக்கியா?
ஆ இது அதுவும் புதுசான மாதிரி தான்.
ஓ ஓ புஸ்வானா மாதிரியா?
ராக்கெட்டிங் தான் எல்லாமே. ஆ
பென்சில், மாடல் பென்சில்.
ஏய், எவ்வளோ பயந்து போயிரு.
ஓ மாடல் பென்சிலா இது? இப்படி இப்படியே வச்சுட்டு அடிக்கிறது அப்படியே.
ஆ அவ்வளவுதான்.
ஆமாம்.
சூப்பர்ரா, பயங்கரம். நார்மல் அந்த இந்த புஸ்வானம் இருக்கும்ல, அந்த புஸ்வானம் சாதா normal rocket,
ஆ பாம்பு
normal rocket.
பாம்பா?
Bomb smoke பகல்ல வெடிக்கணும்.
பா
இந்த வாட்டியாவது
ஆ இந்த வாட்டி கரெக்டா ஓட்டுறோம்.
கரெக்டா பகல்ல வெடிக்கிறோம் ஸ்மோக்கு.
Okay okay Siva.
அது
ஏய்,
தாரு
ஆட்டோமேட்டிக்கா கைக்கு வருதுடா அப்படி வச்சா.
தாரு வந்துருவாடா, ஒழுங்கா வெடிச்சிருமா?
ஆ எல்லாம் பூத்திரி தான்.
பூத்திரியா இதுவுமே?
எல்லாமே இதுதான், புசுவானம் டைப் தான்.
அப்படியா?
சமந்தாடா, சமந்தாடே,
சம்
சமந்தாவா தமன்னா வாடாது?
தமன்னா தமன்னா.
தமன்னா.
தமன்னா
ஐயப்பன ஐயப்பன.
நான் வாட்டர் ஃபால்ஸ்னு ஏதாவது போட்டிருக்கா பாருங்க.
சாட்டை சாட்டை சொன்னில, தீபாவளி எப்ப கொசு கடிச்சதுன்னா இதை வச்சுக்கலாம்டா.
சங்கு சக்கரம்.
நம்ம ஃபேமஸ் சங்கு சக்கரம்டா, இதை வச்சு.
பாம்பு தான். ஆ எல்லாம் நல்லா உங்களுக்கு தான். ரெண்டாவது ஒரு தான்
ஆடா பாவிகளா,
டேய், ஏன்டா திரும்பி திரும்பி பூத்துட்டப்பா இத்தனை
டெடிகேட்டட்.
தோறு பூத்திரிடா போடா, எத்தனை பூத்திரிடா? ஆ ஆமாண்டா, தோருக்குடா ஒயர் சக்கரா.
வயர் சக்கரம் இருக்குடா.
எல்லாத்துல பிரிச்சு விட்டாங்க.
ஏ பரவாயில்லடா, தேவா கிராக்கர்ஸ் ஓரளவு கடைசி நேரத்துல கூட போட்டிருக்காங்கடா, பாராட்டணும்டா அவங்கள.
அடுத்து
அவ்வளவுதான் போட்டுக்கிறாங்க.
அவ்வளவுதான்டா, பினிஷ்டா.
ஏய் அவ்வளோதான்டா வெடி.
ஆ.
நண்பா, இது வரையும் வீடியோ அன்பாக்ஸ் பண்ணதா பார்த்துருப்பீங்க. நம்ம நண்பர்களோட நம்ம தம்பிகளோட எல்லாரும் சேர்ந்து கலந்து உரையாடி அந்த அரசியல்வாதிகள் பேசுறது போல பேசி வீடியோ அன்பாக்ஸ் பண்ணோம். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் நினைக்கிறேன் நான். தேவா கிராக்கர்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஐட்டம் வாங்கியிருந்தோம் நண்பா. இது ஃபுல்லாவே தேவா கிராக்கர்ஸ் தான். நம்ம சூப்பர் ஸ்டார் பேர்ல இருக்கிறதுனால வாங்கணுமா என்னன்னு தெரியல. சிவகாசியில இந்த தேவா கிராக்கர்ஸ் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னாங்க. இது வந்து எங்களுக்கு வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோலாம் இல்லை, ஃபுல்லாவே வாங்கணும். கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா பத்தொன்பதாயிரம் ரூபா வந்துருச்சு இந்த வெடி ஃபுல்லாவே. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம இந்த டென் தௌசண்ட் கே தௌசண்ட் வாலா இதெல்லாம் வந்து அழகு கிராக்கர்ஸ்ல வாங்கணும். மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வெடி வாங்கியிருக்கு நண்பா. தீபாவளிக்கு ஒவ்வொரு வெடியும் எப்படி எப்படிலாம் வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல நம்ம சேனல்ல வீடியோ வரும். இதுல டிஃப்ரெண்டான வெடி என்னன்னா இந்த தோறு, மிஷின் கன்னு, கத்தி, அதுக்கப்புறம் அந்த ரொட்டேட்டிங்ல அந்த பூத்திரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் ஒயர்டு சங்கு சக்கரம், ஃபுல்லாவே அவுட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் வந்து அவுட்டாவே இருக்கு நண்பா. எப்படியெல்லாம் வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். சில வெடி எப்படி வெடிக்குங்கிறது கூட எங்களுக்கு தெரியல, அவ்வளோ வெடி. இந்த ஒரு ஆச்சரியம்னா நம்ம வந்து இந்த பயந்துகிட்டே ஆர்டர் போட்டோம், என்னடா இது நம்மளை ஏமாத்திடுவாங்களோ இது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே வந்து எல்லாருமே இப்ப கிட்டத்தட்ட ஓரளவு நேர்மையாவே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். போட்ட எல்லா வெடியுமே எங்களுக்கு வந்து ப்ராப்பரா கொடுத்துட்டாங்க. அந்த லிஸ்ட்ல என்னென்ன இருந்ததோ அப்படியே ப்ராப்பரா வந்துருச்சு நண்பா. அதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்களை நேர்ல கூட உங்களை பார்த்ததில்லை, ஒன்லி வெப்சைட்ல பேசணும், போன்ல பேசணும். போட்டு எங்களுக்கு ரெண்டே நாள்ல வந்துருச்சு. இந்த தேவா கிராக்கர்ஸும் சரி, அழகு கிராக்கர்ஸும் சரி, எட்டு பேர் சேர்ந்து போட்டு நாங்க வந்து தீபாவளியை வந்து சிறப்பா வெறித்தனமா கொண்டாடணும், ஜாலியா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு பேர் சேர்ந்து போட்டு நாங்க வெடி வாங்கியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் உங்க நண்பர்களோட சேர்ந்து தம்பிகளோட சேர்ந்து தெருவில் உள்ள எல்லா பசங்களும் பண்ணீங்கன்னா தீபாவளி எப்போதுமே செம ஹாப்பியா இருக்கும் நண்பா. ஏன்னா எங்களோட வீடியோ வந்து தீபாவளி வீடியோ எப்போதுமே ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லணும். ராக்கிங் தமிழால நல்லா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இந்த வாட்டியும் இந்த அன்பாக்சிங் வீடியோ தீபாவளிக்கு ஆதரவு கொடுக்குறோம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். ராக்கிங் தமிழ் சார்பாக நம்மளோட தம்பிகள் சார்பாகவும் தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. வேற என்ன நண்பா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க எப்போதும் சொல்ற மாதிரி என்ஜாய் பண்ணுங்க நண்பா. கேர்ஃபுல்லா இருங்க, எல்லாரும் ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க நண்பா. பாய்.
மில்கி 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 வெடி இருக்கு இந்த வாட்டி. மில்கி வெடி.
மில்கி வெடி இருக்கு. கிஷோருக்கு வந்து எக்ஸ்ட்ரா சொல்லணும்னாங்க. மில்கி வெடிக்கு மில்கி வெடி.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு. ம். ம்? ம்? பொம்பளை.